காதல் வளர்த்தேன், காதல் வளர்த்தேன். சர்வீஸ் இருக்குது. போட் சர்வீஸ் அப்படின்னா சும்மா சுற்றி காட்டுறதுக்கு வந்து உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவீங்க. இன்றைக்கி நாங்கள் கசூரினா பீச்சு போய் கொண்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா இது வந்து காரணம் ரோட்டுன்னு சொல்கிற ரோட். அதால் திரும்பி இந்த கிழவன்காடு கலாமன்றத்துக்கால போகிற வீதி. இது வந்து எங்கே போய் சேருதுண்டா கசூரினா பீச்சுக்கும் போகலாம். அதே நேரம் நீங்கள் இலங்கையின் ஈழத்து சிதம்பரம் என்று சொல்லப்படுற இந்த காரைநகர் சிவன் கோயிலுக்கும் போகலாம். தொடர்ந்து பார்ப்போம் எங்கே போகுது, என்ன மாதிரி இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நிலவரங்கள் எப்படி இருக்குது, நிலவரங்கள் கலவரங்களை பற்றி நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். சைக்கிள் ஆண்டை போகிறோம். பார்த்தா உங்களுக்கு தெரியக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னா சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் போய்கொண்டிருக்கிறோம் பீச்சுக்கு. ஞாயிற்றுக்கிழமை தானே. அப்போ வெளி மாவட்டத்துலேருந்து வாராக்கள் போய்கொண்டிருக்கணும். உங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ கசூரினா பீச்சுக்கிட்ட வந்திருக்கோம். அந்த மேலே போட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், போட்டிருக்கு கசூரினா சுற்றுலா மையம் என்று போட்டிருக்கு. இது வந்து கசூரினா பீச் வந்து இருக்குது. இதில் வந்து ஒவ்வொரு வாகனங்களுக்கு ஒவ்வொரு ப்ரைஸ் இருக்குது. உள்ளே போகிறதுக்கு நாங்கள் அது தொடர்பாக பார்ப்போம். ஒவ்வொரு வாகனங்களுக்கு என்னென்ன விலைன்னு போட்டிருக்குது. இது பழைய விலையோ புது விலையோ தெரியல. இது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுமே, இந்த இந்த பீச்சை வந்து மெயின்டைன் பண்ணுற அப்படியே நடவடிக்கைகளுக்கு வந்து காசு நிறைய தேவை தானே. ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அழகான பிரதேசம் உண்மையாக. நாங்கள் ரெண்டு பேர் வந்து வந்து நாங்கள் சைக்கிளுக்கு ஒரு சைக்கிளுக்கு ஐம்பது ரூபா படி. நாங்கள் எத்தனை வாரத்தில் வந்தாலும் பரவாயில்லை, எத்தனை பேர் வந்தாலும் பரவாயில்லை, அந்த வாகனத்துக்கு மட்டும் காசு. சைக்கிளில் வந்து நாங்கள் ஒரு சைக்கிளுக்கு ஐம்பது ரூபா படி வாங்கினவ. மற்ற மற்ற வாகனங்களுக்கு ஒவ்வொரு விலை போட்டிருக்கிறோம். பாருங்க, தெரியும் தானே நீ இவ்வளோ பெரிய பீச்சை மெயின்டைன் பண்ணுறேன், அதுக்கேற்ற மாதிரியான செலவுகள் கொஸ்ட்டுகள் கொஞ்சம் ஆகும். அப்போ அவருக்கு அதுக்கேற்ற மாதிரி காசு வாங்கினோம். முந்தி நான் நினைக்கிறேன் பதினஞ்சு இருபது ரூபாயில் இருந்திருக்கும் போல். இப்போ சைக்கிளுக்கு இருபது ரூபா, இப்போ சைக்கிளுக்கு ஐம்பது ரூபா வாங்குற அளவுக்கு கொஞ்சம் பீச் வளர்ந்துட்டுது. பீச்சுக்குள்ளே என்னென்னு சாகரம் பார்த்தீங்கன்னா பீச்சில் கொஞ்சம் அபிவிருத்திகள் நிறைய நடந்திருக்குது. பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது என்ன நடந்திருக்கு. ரைட் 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 பார்த்தீங்கன்னா நிறைய அபிவிருத்தி நடந்திருக்கு. முந்தி வந்து இந்த ரோட்டால் வந்து வந்தால் இதில் மணல் தான் இருக்குது. மணல் இருந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த நடந்து போகிறதுக்காக கல்லுகள் அதுகள் பதிச்சிருக்கணும். அப்போ அதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது வந்து ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கு ஞாயிறுபடியாக ஃபுல்லாக வாகனங்கள் நிற்கிது. வெளி மாவட்டத்தில் வந்து பஸ்ஸாக கிடைக்கணும். அந்த நேரம் எங்களோட சகோதரங்கள் நிறைய பேர் நிற்கணும். சரி, நாங்கள் பார்ப்போம் இப்போ என்னென்ன வேறு நடவடிக்கைகள் இருக்குன்ட்டு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த ஞாயிற்றுக்கிழமை காரணம் போய் சரியான ஈஸியாக இருக்குது. நாங்கள் சும்மா பார்ப்போம் அப்படியே என்ன நடக்குதுன்னு. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருக்கீங்க. நம்ம தெரியும் தானே உங்களுக்கு, பழமையாகவே கார்னர் பீச் சரியான பீச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் ஞாயிற்றுக்கிழமைபடியாக இன்றைக்கு தான் இல்லை நிறைய பேருக்கு வேலை இன்றைக்கு தான் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து நிற்கணும். பெரும்பாலும் வெளி மாவட்டத்தில் தான் ஆட்கள் வந்திருக்கணும். ஏன்னா இந்த இந்த வீக் வந்து கொஞ்சம் ஸ்கூல் பிள்ளைகள் கொஞ்சம் ஒரு லோங்கான என்னென்னு சொல்கிறது, ஒரு என்னென்னு சொல் ஒரு வெக்கேஷன் உண்டா பாருங்க, நிறைய பேர் வந்திருக்கணும். பாருங்க, சின்ன குழந்தை இருந்து மண் விளையாடி கொண்டிருக்கிறா. பார்த்தீங்கன்னா ஞாயிறு தானே எல்லாம் ஃப்ரீயானது ஃபன் எடுத்துக்கொண்டு இருக்கணும்.
பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா போட் ரைட்லாம் இருக்குது. இப்போ இதில் பாருங்கள், நீங்கள் தேவையான உங்களுக்கு ஒரு படம் தூரம் வரைக்கும் சுற்றி காட்டினோம். போட் ரைட் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது. சர்வீஸ் இருக்குது. போட் சர்வீஸ் அப்படின்னா சும்மா சுற்றி காட்டுறதுக்கு வந்து உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவீங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போட்ஸ் நிற்கிது. இந்த போட்ஸில் வந்து நீங்கள் இப்படி இப்படி சுற்றி கொண்டு வாரத்துக்கு வந்து உங்களுக்கு மூவாயிரம் ரூபா சார்ஜ் பண்ணுவீங்க மேம். அதே நேரம் அங்கே பார்த்தீங்கன்னா போட் கொஞ்சம் நிற்கிது, உங்களுக்கு தெரியும். இந்த அவடத்தில் கொண்டு உங்களுக்கு ஒன் ஹவர் வரைக்கும் ஒன் ஹவர் வரைக்கும் வச்சு உங்களை இரு அங்கே குளிக்கலாம். கிட்டத்தட்ட இடுப்பளவு தண்ணி கிறிஸ்டல் கிளியராக இருக்குமா. அப்படி குளிக்கிற ஏழாயிரம் ரூபா சார், ஒரு ஏழாயிரம் ரூபா உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவீங்க. பரவாயில்லை. ஓ, எட்டு எட்டு பேர் ஒரு போட்டில் எட்டு பேர் போகலாம். நீங்கள் சும்மா சுற்றி பார்க்குறேன்டா இந்த போர்டுக்கு வந்து ஒரு மூவாயிரம் ரூபா. அதே அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் குளிக்கிறேன்டா உங்களுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ முடியுது? ஏழாயிரம் ரூபா முடியுது. என்றால் இப்படி ஒரு சின்ன அப்டேட் ஒன்று செஞ்சுருக்கேன். நம்ம ஊஞ்சல் மாதிரியான செட்டப் உண்டு. இதில் நீங்கள் தேவையென்றால் எடுக்கலாம். இருப்பினம் இதில் பெம்பலா இப்படி ஆனாக்கள் என்ன செய்கிறது, வீடுகளில் இருந்து காதலி மேலே கதைக்கலான்ற உடனே இப்படி வந்து கடற்கரையில் வந்து காற்று படம் இருந்து கதைப்பினம். பாருங்க, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு உங்களால். இந்த போனுங்க காதோடான் இருக்கிறார் பாருங்க. நம்ம மாலை பொழுது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, சூரியன் வந்து மறையிற நேரத்துக்கிட்ட வாயிட்டு இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சால நல்லா பிரைட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆள் இருந்து இதில் மண் விளையாடு கட்டு மண் வீடு கட்டி விளையாடி கொண்டிருக்கிறான். பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ள கோபுரம் கட்டி கொண்டிருக்கிறோம். ஆ ஃப்ளெக்ஸ் பூத். அவன் தவையில வாசிக்கிறான் பாரு ஐயா.
எங்கள் மனதை கொள்ளையடித்தாய், இந்த தந்திரமும் மந்திரமும் எங்கு சென்று படித்தாய்? கிளியசைகள் வலை விரித்தாய், உன்னை பல்லக்கிலே தூக்கி செல்ல கட்டளைகள் விதித்தாய். உன்னிகள் பிடித்திடும் மரம் ஒன்று கிடைக்க உயிராகிறேன் நானடி. என் காதலும் என்னாகுமோ, உன் பாதத்தில் மண்ணாகுமோ?
அடுத்த பாட்டு பாரு.
விடாதே.
நொந்து மனம் கொண்டு விடாதே, வென்று விடாதே. காதல் வளர்த்தேன், காதல் வளர்த்தேன், காதல் வளர்த்தேன், காதல் வளர்த்தேன், உசுருக்குள்ள கூடு கட்டி காதல் வளர்த்தேன். இதயத்தில் உள்ளே பெண்ணே நான் செடி ஒன்று தான் வச்சு வளர்த்தேன். இன்று அதில் பூவாய் நீயேதான் பூத்தவுடனே காதல் வளர்த்தேன். ஏ புள்ள புள்ள எங்க பிடிச்சேன், ஏ புள்ள புள்ள உன்னை கண்டு பிடிச்சேன், ஏ புள்ள புள்ள உன்னை கண்ணில் பிடிச்சேன், ஏ புள்ள புள்ள உன்னை நெஞ்சில் பிடிச்சேன், ஏ புள்ள.
நல்லா இருக்குடா டேய்.
காதல் வளர்த்தேன், காதல் வளர்த்தேன், உன்னில் நானும் நானும் புள்ள காதல் வளர்த்தேன், காதல் வளர்த்தேன், காதல் வளர்த்தேன். உன்னை கண்டவரே கண்கலங்க நிற்க வைக்கும் தீ பெண்ணே என்னடி உண்மை சொல்லடி, ஒரு புன்னகையில் பெண்ணினமே கோபப்பட்டதென்னடி. தேவதை வாழ்வது வீடில்லை கோயில், கடவுளின் கால்தடம் பார்த்தேன். ஒன்றா இரண்டா உன்னை பாட கண்மூடி ஒரு புறம் நான் சாய்கிறேன், கண்ணீரில் ஆனந்தம் நான் காண்கிறேன். உன்னாலே பல ஞாபகம் என் முன்னே வந்தாடுதே, நெஞ்சம் திண்டாடுதே. ஆனால் காற்றின் முகவரி.